ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் காதல் கை கூடுமா? பொதுவாகவே விருச்சக ராசி ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, சரிங்களா? ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கனாலும் சரி, வாக்கு கொடுத்தாலும் சரி, தனக்கு பிடிச்சவங்களுக்காக உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. அதில் கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த அளவுக்கு முதன்மையாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப உண்மைத்தன்மையாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தான் விரும்புபவர்களுக்காக எதை செய்யவும் தயக்கமின்றி செயல்படுவார்கள். ரொம்ப துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பாங்க. பட் இந்த காதல் விஷயத்தில் மட்டும், காதலை வெளிப்படுத்துறதுல மட்டும் கொஞ்சம் தாமதம், கூச்சம். அதாவது இவங்க வெளிப்படுத்துறதை விட எதிராள், அதாவது இவங்க விருச்சக ராசி பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா வேறொரு ராசியில் உள்ள ஆண் வந்து இவங்களை வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னா காதலை முதல்ல அவங்க வெளிப்படுத்தணுன்ற எண்ணம் மனதில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. தனக்குரியவர்களுக்காக எதை செய்யவும் தயங்காத இவர்கள் ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வரக்கூடியவர்கள் தனக்கு கட்டுப்பட்டு இருக்கணுன்ற எண்ணம் மனதில் கட்டாயமாக இருக்கும். அது விருச்சக ராசி ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்களுக்காக உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அவங்களுக்காக எதை செய்யவும் தயக்கமில்லாத இவர்கள் கட்டுப்பாட்டில் அவர்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் பிரதிபலிக்கும் என்பது நிச்சயமாக வந்து உண்மை. நீங்கள் காதலிக்கும் போது அது தெரியலனாலும் நீங்கள் காதல் திருமணம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா வாழ்வியலின் வட்டத்தில் உங்களை அவங்க கட்டுப்படுத்த விரும்புவாங்க. நீங்கள் வேறு எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அவங்க விருச்சக ராசியாக இருக்காங்க அப்படின்னாலே இந்த கேட்டை நட்சத்திரத்தில் உள்ளவங்க அடுத்தவங்களை கட்டுப்படுத்த விரும்புவாங்க. கட்டுப்படுத்தினாலும் கூட அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டாங்க. துளி கூட கஷ்டப்படுற அளவுக்கு விட்டுற மாட்டாங்க. தங்க தட்டில் வச்சு தாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஆனால் தனக்கு பிடிச்ச மாதிரியும் தான் கட்டுப்பாட்டில் இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். நல்லது ஒரு பாதையில் கொண்டு போவாங்க. எந்த விதமான துன்பமும் நேராத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு அரண் போல இருப்பாங்க. புத்திசாலித்தனம் கொண்ட இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து முன்கூட்டியே சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், அதீத அன்பு செலுத்தக்கூடியவர்கள். அதாவது அன்புனா உங்கள் வீட்டு அன்பு எங்கள் வீட்டு அன்பு இல்லை, அளவு கடந்த அன்பு. சின்ன சின்ன விஷயங்களில் கூட ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவாங்க, சரிங்களா? புதன் வலுப்பெற்ற கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. புதன் வலு குறைஞ்சவர்கள் இதற்கு நேர் எதிராக செயல்படுவாங்க. அது அவங்க ஜனன கால ஜாதகத்தை கொண்டு பலன்களை தெளிவாக கணிக்க இயலும், புரியுதுங்களா? புதன் சரியான வலு பெற்றிருந்தால் தங்க தட்டில் வச்சு தாங்குவாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதீத அன்பு செலுத்துவாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒன்றும் கிடையாது, ஒரு தலைவலியா என்ன ஆச்சு ஏதாச்சு வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ற மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குவாங்க. உயிருக்கு உயிராக நேசிப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது அன்பு காட்டக்கூடிய இவர்கள் கொஞ்சம் முன்கோபம் கொண்டவர்களாகவும் தான் இருப்பாங்க, முரட்டுத்தனம் மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட குழந்தை போல் நடந்துக்குவாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு செலுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பலாப்பழம் பார்த்தீங்கன்னா மேலே முற் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் உள்ள தேன் போன்ற சுளைகள் இருக்குது அப்படி இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க. வெளியே பார்க்குறதுக்கு இவர்களுடைய தோற்றம் ரொம்ப கொடூரமானதாகவும் பேசக்கூடிய பேச்சும் சரி எடுத்தம் கவுத்தம் தான் பேசுவாங்க. எதையும் முன்ன பின்ன பார்க்க மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. ரொம்ப நீட்னஸாக இருக்கணும்னு விரும்புவாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. பொய் சொல்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அது இவங்க மனதளவில் வந்து கவலையை ஏற்படுத்தும். அதனால் பொய் சொல்கிறது அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அன்பில் அளவு கடந்து அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால் இவங்களை பொறுத்த அளவுக்கு காதல் கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலம் வெற்றி உண்டு. புதிதாக காதல் வயப்படுவாங்க. காதல் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அது இவங்களை பொறுத்த அளவுக்கு இவங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைக்கிறவங்க கொஞ்சம் இவங்களுக்கு விட்டு கொடுத்து போனாங்கன்னு வச்சிங்களேன், அவங்க லைஃப் சொர்க்கம். ஆனால் இவங்க கூட ஏட்டிக்கு போட்டியாக பேசுனாங்கன்னா கண்டிப்பாக அது நரகம்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களை பொறுத்த அளவுக்கு தன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் தான் வாழ்க்கை துணை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி கட்டுப்படலைன்னா அவங்க வாழ்க்கை முட்டிக்கும். அப்போ விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை வந்து சொர்க்கங்க. அது நடைமுறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணரலாம். ஒரே நாளில் அது தெரியாது. வாழ்வியலின் முடிவில் அதை நீங்கள் உணர்வீங்க. இவ்வளோ எனக்கு எங்கள் அப்பா அம்மா பார்த்து வச்சுருந்தா கூட இந்த மாதிரி இருந்திருக்காது. நானாக லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணேன், பட் என் வாழ்க்கை இப்போ சொர்க்கம் மாதிரி இருக்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ற மாதிரி சொல்லக்கூடியதை நீங்கள் கேட்க முடியும். ஆனால் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ரொம்ப பிடிவாதம், ஈகோ ரொம்ப அதிகம். ஏன்னா புதனை நட்சத்திரநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இவங்க அதி புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. அன்பு செலுத்தக்கூடியதில் அளவு கிடையாது. உண்மையாக இருப்பாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இவங்களுக்கு அந்த ஈகோன்றது வந்துருச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக இறங்க மாட்டாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இவங்க கூட ஈகோ இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் சொர்க்கம் தாங்க. காதலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தனக்கு பிடித்தவர்கள் எதை கேட்டாலும் எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பார்த்துக்குங்க, தான் காதலிக்கிறவங்களுக்காக எதையும் எதையும் கொடுக்க தயக்கம் இல்லாமல் செய்வாங்க. ரொம்ப உண்மையாக இருக்காங்க. உண்மையாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வரக்கூடியவங்களும் உண்மையாக இருக்கணுன்ற எண்ணம் கட்டாயமாக இவங்க மனதில் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் நிச்சயமாக வந்து காதலில் வெற்றி பெறுவாங்க. அதில் மாற்றே கிடையாது. இவர்களுடைய காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கிறத எப்போவுமே நிறுத்திக்க மாட்டாங்க. உண்மையாக இருப்பாங்க. அன்பு செலுத்தக்கூடியதில் அளவு கடந்து அன்பு செலுத்துவாங்க. ரொம்ப பாசமாக ரொம்ப கேராக பார்த்துக்குவாங்க. நல்ல குணம் கொண்ட இவர்கள் நிச்சயமாக வந்து காதலில் வெற்றி பெறுவாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.